தமிழ் மக்களுக்கு வணக்கம் எனக்காக இன்னைக்கு இந்த இரண்டு நிமிட இந்த காணொலியை நீங்க பாருங்க இந்து மதம் இங்க இருக்க வரைக்கும் ஒரு அரை அடி சாமி சிலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் இங்க கம்யூனிஸ்ட் வராது உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் நூறு வருஷ கோயில் அடிச்சிருக்கேன் இதே டி ஆர் பாலு சரஸ்வதி கோயில் லட்சுமி கோயில் இன்னொரு கோயில் என்ன சரஸ்வதி லட்சுமி இன்னொரு கடவுள் பார்வதி கோயில் இந்த மூணு கோயிலை நான் தான் இடிச்சேன் கடவுளுக்கு நீ ஒரு கோயில் வாசலில் வாக்கு சேகரித்த ஸ்டாலின் நெற்றியில் குங்குமம் வைக்கப்பட்டது இதனை அவர் உடனடியாக அழித்து விட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு மோதியது அவர் இன்ஜினியரிங் பிடித்ததாகவோ அவர் புரோஹிதர் சில மந்திரங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார் கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான வகைகளே அந்த மந்திரங்கள் இருக்கும் கொசு டெங்கு காய்ச்சல் மலேரியா கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிதான் இந்த சனாதனம் இப்படி கட்டியிருந்தா கட்டி இருந்தா அது மசூதி கட்டி இருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அதிகமான பொம்மைகள் எல்லாம் ராமர் தடவியதால் அணிகளுக்கு மூன்று கோடி இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறோம் இந்துவாக இருக்கிற வரையும் சூத்திரன் சூத்திரனாக இருக்கிற வரை நான் விவச் நீ விபச்சாரின் மகன் எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள் ராமனின் தான் பதினான்தாள் ஆளும் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது செருப்பிலே சாணி முக்கிய அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும் மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏழு அவ்வளவுதான் அதுக்கு போரா விபச்சாரத்தையே விபச்சாரத்தையே வளர்ந்து விபச்சாரத்தையே முடிஞ்ச கதை ராமன் ராமன் ஒரு விலை மாதவின்னு வீட்டுக்கு ஒருத்தவன் போறான் போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது நீ பாத்து நீங்க சைவம்மா வைணவமா அப்படின்னு கேக்குது அவனுக்கு ஒன்னும் புரியல இல்ல சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா நின்னுகின்னு நின்னுகன அஞ்சு படுத்தா பாத்து நின்னுகன அஞ்சு படுத்தா பாத்துங்களா இந்த காணொலியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொன்ன கருத்துக்கள் அப்படின்றத நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் இல்லை என்ன அப்படின்னா இவர்கள் ஒரு மதத்தை எதிர்த்தோ அல்லது ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்தோ பேசுகிறார்கள் அப்படின்றது நமக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தப் போவதில்லை நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தப் போவதில்லை ஆனால் அவர்கள் பேசுகின்ற விதம் ஒன்று ரெண்டாவது அவர்கள் பேசுகின்ற அந்த கருத்துக்கள் அப்படின்றது திட்டமிட்டு ஒரு மதத்திற்கு எதிராக வன்மத்தை